போடா போடா. மருதமணி என்ன அப்புறம் வருவார் வருவார். அவர் டியூட்டி வந்து பன்னெண்டரை தான். பன்னெண்டு டு ஒரு மணிக்குள்ள முனி வந்து இறங்கிடும். வந்துடாத, முனி அடிச்சு போகிறோம். ரெடி. ஹலோ, மண்ணெண்ண இருக்கா? செத்த அந்த பாடி ஏதாவது பண்ண முடியுமா? நீ பேசாம இரு, நாடகத்தை கருத்து போடாத ப்ரோ. ஒரு ஒரு ஆள் தான் இந்த குளிர்லேயே எனக்கு வண்டிக்கு டீசல் போட காசு கொடுத்தவாரு. புத்ரு புத்ரு, நன்றி நன்றி. பேரன்பு கொண்ட மாமாவுக்கு துண்டு குடுமா. அரே ஒன்னே ஒன்று மைண்டு வாய்ச்ச கேட்ச் பண்ணிட்டேன். மாமே வாங்கி தந்த பேச வந்துருவேன்,
இந்த நாடகத்துக்கு சிறப்பான முறையில் ஆயிரம் ரூபாய் நன்கொடை கொடுத்த மாமா செந்துலிங்க அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
வேகமாக பண்ணிக்கிட்டே இருப்பேன். அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய அன்னை மஞ்சத்துண்டும் புடதி கட்டு அண்ணே ரொம்ப நன்றி. இந்த மழையின் பாராமல் வெளி ஊரிலிருந்து வருகை தந்த என் அன்பு உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த இரவு வணக்கம். ஏன்னா வெளியிலேருந்து வர்றதே ரொம்ப கஷ்டம். இந்த ஈரத்துக்கெல்லாம் ஜாதா வண்டியெல்லாம் ஜாட் பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம். பொம்பளை ஆளுங்க ரொம்ப சந்தோஷம் தான். ஆமாம், பாகிஸ்தானில் எழுபது பேர்த்த சுட்டுட்டு வந்த நான் பிறந்த பூமி மசத்தை புடுங்குன்று. ஏய் ஹலோ ஹலோ அண்ணே, அது வாக்கட்டு கட்டு ஏதா பண்ணி விடுனே, சுண்ணத்தான் பண்ணி விடு,
என்னது சுண்ணத்தை பண்ணி விடுவா?
ஏதா பண்ணி விடு ஐயா அண்ணே, ஏதா பண்ணி விடு.
அண்ணாச்சி இங்கே கேளுங்க, நீங்கள் கத்துறது இது மற்றவர்கள் கிடையாது. பேசாமல் இருங்க, ஆட்டம் மாட்டம் எதுவும் இருக்கக்கூடாது. பேசாமல் நல்லா ரசிங்க, உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டோம்.
ஆமாம், ஆ
வேறு வேறு விதமாக இங்கே ஆட்டம் இங்கே இருக்கக்கூடாது.
ஏன்னா ஊட ஊட பேசுனா நான்
சுண்ணத்தா பண்ணி விட்டுருவாரு.
அடே இருக்கடா. எங்கள் ஆத்தாக்கெல்லாம் பூரா முக்காடை போட்டி இல்லத்தா அரிசி வாங்க போறையில ரேஷன் கடைக்கு. என்ன மழை வந்தாலும் இந்த நாடகம் நடக்கும். காரணம் காலையில் வாரச்சிட்டு கட்டுறோம் தான். இந்த இந்த பெட்டிக்காரன் எல்லாம் மூணு கோடி அரிசியை தின்னுட்டு ஒரு கோடி அரிசி கேட்குறேன். போகிற வரைக்கும் மெட்டுட்டு போகணும்னு அருமையான சாப்பாடு, மட்டன் சாப்பாடு போட்டியே. பெட்டிக்காரன் முகத்தை பார்த்துக்கங்கத்தா, அருமையான முகம். இந்த முகத்தை பார்த்தீங்கன்னா ரோட்டில் பழைய இரும்பு விறக்கிற மாதிரியே தெரிவேன். இந்தா ஓமன்ட்டு அதுக்கு மேலே கார்த்திகை மாதம் கிளியாஞ்சட்டி மாதிரி. இந்த நாடகத்தில் நீங்கள் நாலு பேர் ஏமே காலையும் தூதே புத்ரு. நன்றி. அடுத்து ஒரு பாட்டை போடுவான். இதுக்கு பூரா நெளிக்கிறத பார்த்தா அவன் பருப்பு வேகலையடா. அரியநாத புறத்தில் விடவே மாட்டேன். அடுத்த பாட்டு.
கவலைப்படாத.
ஹலோ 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 பதினெட்டு சித்தல்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க. அண்ணே வந்துருச்சு, அண்ணே வந்துருச்சு.
சரி, எந்த மழை வந்தாலும் நாளும் நடக்கும். யாரும் போகணும்னா கொடையாச்சும் கொண்டு வந்துருங்க.
பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஓ பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஆன்மீக ஞானி என்று சொன்னாங்க, தேவரையா சொன்னாங்க. இந்த அகிலமெல்லாம் வணங்குகின்ற தங்கமுங்க. ஓஹோ ஆயிரம் கோடிகள் நிலவக புத்த முகம் மாறு. அந்த ஆதிசிவன் பிள்ளை மேனி முழுவதும் திருநீரு. ஓய் ஏழைகளின் ஞானி என்று சொன்னாங்க, தேவரையா சொன்னாங்க. இந்த எக்குளம் வணங்குகின்ற தங்கமுங்க, இந்த எக்குளம் வணங்குகின்ற தங்கமுங்க. ஓ பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
கிருபையா கிருபையா. இந்துராணி அணை இந்துராணி பெற்றெடுத்த செல்லமுங்க, தேவரையா செல்லமுங்க. இந்த எக்குளம் வணங்குகின்ற தங்கமுங்க, இந்த எக்குளம் வணங்குகின்ற தங்கமுங்க. ஓ ஆயிரம் கோடிகள் நிலவு ஊத்த முகம் மாறு. அந்த ஆதிஜீவன் பிள்ளை மேனி முழுவதும் திருநீரு. ஏ பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. இந்த மழை வேஞ்சது சாமி இருக்கு உண்மைங்க, இந்த மழை பெய்கிறது சாமி இருக்கு உண்மைங்க. ஓஹோ பதினெட்டு சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. இங்க பாதி பேர் வண்டியத்தான் கிளப்பிட்டாங்க. இங்க வந்து உட்காருங்க உட்காருங்க எல்லாரும். மழை என்பது காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. மரவண பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா மரவண பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத.
மறவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா கொண்டையங்கோட்ட மறவன் ஐயா.
வீரமுள்ள சாதி ஐயா கொஞ்சம் விட்டு மறவன் ஐயா.
வீரமுள்ள ஜாதி ஐயா கொண்டையங்கோட்ட மறவன் ஐயா. அத்தி மர பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு. ஆமா, அத்தி மர பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆப்பநாடு கோட்டை ஐயா தேவரையா வாரிசையா.
ஆப்பநாடு கோட்டை ஐயா தேவரையா வாரிசையா.
ஆப்பநாடு கோட்டை ஐயா தேவரையா வாரிசையா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மறவன பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கொண்டையங்கோட்டை மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
பாரு.
நன்றி நன்றி நன்றி.